விக்டோரியா மாலும் வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்குது. ஒரு சிறு பணிகள் வந்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்திருக்கு.
அந்த நாட்கள் எண்ணுவதற்கு அங்கே இருக்கின்ற மூத்த தலைவர்கள் அண்ணாமலை உட்பட எல்லோரும் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் செய்து விட்டார்கள்.
பணியாளர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டம் எப்போ தொடங்குது? எவ்வளவு பேருக்கு நம்ம கொடுக்கறோம்? என்ன மாதிரியான உணவுகளை வழங்க இருக்கோம்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தினை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். வரக்கூடிய 15ஆம் தேதி வந்து இத்திட்டம் வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இத்திட்டம் வந்து துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கிடையே வந்து இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எத்தனையோ காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு உணவும் இல்லாமல் 6 மணி நேரம் 7 மணி நேரம் பணியில் ஈடுபடக்கூடிய சூழல் இருந்தது. இன்றைக்கு அவர்களுக்காக தனித்துவமாக இத்திட்டத்தை கொண்டு வந்து வரக்கூடிய 15ஆம் தேதி வந்து செயலுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள்.
விக்டோரியா மால் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்? பணிகள் முடிஞ்சிருச்சா? எப்போ அதை திறக்க இருக்கும்?
விக்டோரியா மாலும் வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்குது. ஒரு சிறு பணிகள் வந்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதுவும் இந்த மாதத்திற்குள் இல்லை வர மாதத்தில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்படும்.
நவம்பர் 16க்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சாலை பேட்ச் ஒர்க்.
அதிகாரிகளுக்கு நவம்பர் 16க்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கனமழை
அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு?
இல்லை, நம்மளுக்கு நவம்பர் இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு 5 நாள் மழை இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மூலியமாக தெரிவித்திருக்கிறாங்க. மாநகராட்சி சார்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மழை வரக்கூடிய சூழல் பார்த்து தான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
திமுகவுடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறதுன்னு பாஜக மாநில நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறாரு.
நயினார் நாகேந்திரனுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பதவி நாட்கள் தான் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. அந்த நாட்கள் எண்ணுவதற்கு அங்கே இருக்கின்ற மூத்த தலைவர்கள் அண்ணாமலை உட்பட எல்லோரும் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் செய்து விட்டார்கள்.
நேற்று நிர்மலா சீதாராமன் பேசும்போது.